வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம்.
வலம்புரி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை 2ஆம் தேதி 2ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு, தை 20ஆம் நாள், தை மாதம் முடிய போகுது தமிழுக்கு. சரியோ?
ம் ம்.
அப்போ வலம்புரி நாடு நடப்புடன் உங்களுடன் இணைந்து கொள்வது உங்கள் முருகனும்
சின்னாவும்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
பார்ப்போம்.
ம்.
என்ன எல்லாம் கணக்கு செய்திகள் இவர் தான் முதல் போட்டுக்கும் முன்னாள் ஜனாதிபதி.
ம்.
எதிர்த்து அரசியலில் ஈடுபட்டாலும் சமாதான கரங்களை பற்றியவர் மாவைக்கான இரங்கல் செய்தியில் மகிந்த சொல்லியிருக்கிறேன். எதிர்த்து செய்தாலும் அவர் தமிழர் எதிராக இருந்தாலும் அவர் சமாதான கரங்களை பற்றியவர். அவை சமாதான கதைச்சி எல்லாம் போயிருக்கிறவாங்க. என்ன இனி அவைக்கு தான் தெரியும் என்ன நகைச்சுவை இப்படி இருந்தவை என்று.
ம். ம். ம்.
சும்மா இரங்கல் செய்தியிலே.
மகன் வந்திருக்காரு என்ன பார்க்குறது?
சரி, மாவைக்கு நாவல் நேரம் இல்லை. சரி, நேரம் வந்துருக்கிறார் என்ன?
ம். மாவை பார்க்க வந்திருக்காரு. அப்பாவுக்கு இல்லாத போலக்கா அப்போ.
அப்பா கேளாம தான் வந்துட்டு போமுண்டு.
ம். என்ன?
மாவை இறுதிக்கிரியை இன்று நடைபெறும். மறைந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாராயாவின் இறுதிக்கிரியைகள் இன்று நடைபெறும்.
ம்.
அதன்படி இன்று காலை 8 மணிக்கு மாவட்டபுரத்தில் உள்ள வாசிடுவோம் என்ன, மாவட்டபுரத்தில் உள்ள எங்கடா மறைந்த தமிழர் அவரது இல்லத்தில் சமய கிரியைகள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து முற்பகல் 10 மணிக்கு அஞ்சலி உரைகள் அவரது இல்லத்தில் இடம்பெற்று பின்னர் மாவட்டபுரம் தச்சன்காட் இந்து மயானத்தில் உடல் தகனம் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ம். 12 மணிக்கு இடையில கொண்டு போயிடுவாங்களே என்ன?
சரி, ஓ போடுவாங்க. ஆனால் அந்த அஞ்சலி உரைகள் நிறைய நேரம் செல்லும்.
ஆ.
கனவு வெறும் அரசியல் பிரமுகர்கள் அப்படி இப்படி பின்னரும் ஆகலாம்.
சில நேரம் பின்னேரமாக ஆகும்.
மஹிந்தவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை.
ம்.
பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள அனுர தலைமையிலான அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுசில் வட்டகல தெரிவித்துள்ளார். இதை செய்கிறேன் செய்கிறேன் செய்ததா தெரியல.
சில இப்போ
பயிரை பிரட்டுறவன்றியல் பிடிக்கிறவன்றியல்.
போக போக என்ன நடக்கும்னு தெரியல. சில இடம் சொல்லல முருகன்.
இலங்கை ஜனம் முழு பேரையும் கைது செய்ய போகிறான் போல. முழுக்க முழுக்க இங்கே வேறு கணக்கு கிடக்கு பாரு.
ஆ.
அமைச்சுக்களை கண்காணிக்க குழு நியமனம்.
ம்.
இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் சகல அமைச்சுக்களையும் கண்காணிப்பு குழு ஒன்றை நியமிக்க உத்தேசிக்கப்படுகிறது. குழுவில் தேவை என்றால் எங்களையும் எடுத்தால் நாங்களும் போவோம். ஓ, இப்போ சம்பளம் இல்லையா?
சம்பளம் தர மாட்டாங்களாம். ஆனால் எல்லா இடம் போட்டு என்ன நடக்குது, எதுவும் பிரச்சனை நடக்கோ, செய்யணுமோ சேவை செய்யணுமோ ரெண்டு குழு ஒன்று இருந்தால் நானும் போனேன்னா நல்ல ஒன்று நான் யோசிக்கிறேன். எனக்கு வந்து விருப்பமாகல நல்ல வேலையா
ஆக்களை போட்டு கொடுக்கணும்னா நல்ல நைஸ் பிளாக்கம்.
போட்டு கொடுக்க இல்லை. ஜேவிபி மூத்த மற்றும் முக்கிய உறுப்பினர்களை இவ்வாறு அது வேறு கண்காணிப்பு உறுப்பினர்களாக அமைச்சுக்கு நியமனம் செய்யப்படவில்லை. போட்டு கொடுத்தல்ன்றது ஒரு விஷம், அதெல்லாம் கூடாத வேலை. அந்த போட்டு கொடுத்தல் காரியாரியம் வழியெல்லாம் போட்டு கொடுக்குற ஆக்கள் இருப்பினும் பெரிய ஆக்களுக்கு தாங்கள் நல்லாக்கள் என்று காட்டிக்கொண்டு இருக்கிறது 5 வருஷம்.
ம். காட்டுறது. ம். <laughs>
5 வருஷத்துக்குள்ளே எத்தனை பிரச்சனைகள் ஒருத்தர் ஒருத்தர் போட்டு கொடுக்குறது, அது என்ன நல்ல விஷயமே.
கூடாது என்ன?
இந்த வாழ்க்கையிலே எனக்கு அது பிடிக்காத ஒரு காரியம். பெரியாக்களோட நல்லா பழகுனால் அவனை இவன் அவற்றையாளன்டுவாங்க இல்லையே, அப்படித்தானே நடக்கிறது.
<laughs>
என்ன காரியாலயம் மொழியோ எங்கள்ட சமுதாயம் மொழியோ அப்படித்தான். ஒரு பெரியாக்களோட பழக வழிக்கிட்டா பிரச்சனை.
ம்.
அப்படியெல்லாம் செய்யாதீங்க. ஒருத்தருக்கு ஒரு போட்டு கொடுக்காங்க, எரிச்சல் புறாமைகள் எல்லாம் வேண்டாம். என்னதுக்கு நீங்கள் அலுவலகத்தில் இது சொன்னால் அந்த அலுவலகத்தில் பிரச்சனைகள்.
ஓ!
அப்போ அலுவலகத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புறாமை விட்டு என்ன புரியும்?
ம்.
5 வருஷத்தாலே அவரை பிரிஞ்சு போடுவீர்கள். பேருந்து எங்கே கண்டா சிரிக்கிறேன் இல்லையா ரோட்டு வழிக்கு உதுக்க இருந்து ஊமாட்டி வேலையை பார்த்தோண்டு என்ன ஏன் பிரியோசனம் இல்லை யாருக்கும் யாருக்கும் என்ன எல்லாரும் உண்டப்பா, எல்லாரும் படிச்சுட்டு வந்தாங்க, எல்லாரும் ஒரு இடத்த வேலை செய்ய வந்தாங்க, எங்கண்ட ஒரு குடும்பம் ஒன்று நினைச்சு சந்தோஷமா இருந்துட்டு போக வேண்டிய
அதானே. பிரயோசனம் இல்லை. ம். போக வேண்டியா? அப்புறம் ரோட்டில் ஆண்டு இல்லையா?
ரோட்டில் காணுறது இல்லையா, ரோட்டில் கண்டு சிரிக்கிறீ இல்லையே, இப்போ இந்த கண்டுட்டு ம் ம் ரெண்டு பேரும் போகிறது
ம்ஹ்ம். ரெண்டு போகிறதா? யோசிக்கணும் என்ன?
விளங்குறது விளங்குறது எங்களை ஆக்களுக்கு விளங்காது. பேருந்து விளங்கி என்ன பிரயோஜனம்?
வீடியோக்களை பாருங்க, தெரியும் உங்களுக்கு என்ன நாங்கள் சொல்ல வரோம்னு.
ஓ சொல்லு வரோம்.
என்ன?
ஓ வீடியோக்குள்ள பார்த்தா தெரியும்.
ஏன்டா எங்கண்ட வீடியோக்களெல்லாம் அப்படித்தானே நீ வரும்.
அப்படித்தான் பரவினி.
<laughs>
இந்தியாவில் யாழிலிருந்து பயணமான ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவின் வாகனம் விபத்து, 4 காயம். இது 1 மணி இருக்குமா?
ஆ.
சிலவில் கண்ணை மூடிட்டாருன்ற மாதிரி தான் போலீஸ் சொல்லுதான். டக்குன்னு கண் மூடிட்டார். அது நான் எங்கே ஜனாதிபதி முன்ன பின்ன போய் வேண்டி போயிருக்கு என்ன?
இருந்தப்ப என்ன?
ஓ கண்ணை மூடிட்டாங்க, 4 பேர் காயம். அதில் 2 பேருக்கும் கொஞ்சம் சீரியஸ்ன்ற மாதிரி ராத்திரி ரேடியோவில் சொல்கிறான். என்ன நிறைய கடவுளை காப்பாற்றப்படணும் என்ன?
ஆ.
கடவுளை நித்திரையேக்கி வீரன் சொல்லலாது இல்லையே.
திடீர்னு வந்துடும் நித்திர.
திடீரெண்டு வந்துடும். கண்ணீருக்கா மூடி விட்டா சரிதானே. 76 வேலை திட்டங்களை இலங்கையில் சீனா ஆரம்பிக்கும். என்னடா 76 வேலை திட்டமோ?
ம். முருகன் நீங்கள் இருந்து பாருங்க, ஒரு 2 1 வருஷம் 2 வருஷம் இருந்து பாருங்கப்பா, எப்படி அந்த நாடு எப்படி வரப்போகுதுன்னு.
நாடு எப்படி வந்தாலும் பரவாயில்ல, சீனா வந்து ஆட்சி அடிச்சு.
<laughs> ம்.
இங்கே பார், கடந்த அரச காலத்தில் நடைபெற்ற வழக்குகள் தூசு தட்டப்படுகிறது.
ஆ.
முன்னாள் அமைச்சர்கள் பலர் கைதாகலாம். அதுக்குடையில அவை அமைச்சா வந்துடும்.
ம்.
இப்போ அதுக்காகத்தான் எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து எல்லாம் அமைச்சு எல்லாரும் சேருணும். அவன் ஒன்று சேர்ந்து இந்த அரசாங்கத்தை வீழ்த்துறதுக்கான ஆயுதங்கள் செய்யணுமா?
அதுக்கு மக்கள் விடணுமே.
மக்கள் தான் போட் போடணுமே.
ம்.
5 வருடங்களில் விபத்தால் 12,182 பேர் பலி நாட்டில். என்ன செய்யும்,
கவுண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் அநேகமாக கூட தான் வந்திருக்க மாண்டு முருகன்.
கூடத்தான் வந்திருக்குமோ? இது சும்மா அந்த தெரிஞ்ச இடங்கள்ல சொன்ன இடங்கள்ல நான் கவுண்டிங் தானே.
ம்.
திருக்குறள் வளாக திறப்பு விழா இன்று. அதுவும் மாவட்டபுரத்தில் அந்த வைக்கிறாங்க. அது இந்திய உச்ச நீதிமன்ற நீதியரசர் மாதவன் வர இவற்றை 8 மணிக்கு துவங்குது, இது 8:30க்கு நடக்குது.
ம்.
8 மணி வந்தாலுமே ஒரு மாதிரி கிடக்கு. நான் அந்த டைமை பார்த்து செய்திருக்கலாமே.
ம்.
ம்.
மாவையன் இந்த இது இருக்கிறதே இல்லை, இதுகள் செருள் போடுறது தானே முருகன்.
ஓ, அதைத்தான் சொல்கிறேன். அவற்றை 8 மணிக்கு. சின்ன வெயில் பிடிக்குது இங்கே பாரு.
ஆ முருகன், இப்போ தள்ளிப்போமா?
ஓ ஓ
ஓகே, அப்போ ம்.
இஞ்சால எடை குறைந்த குழந்தைகளின் பிறப்பு வீதம் அதிகரிப்பு, சமூக வைத்திய நிபுணர்கள் சங்கம் சுட்டிக்காட்டு.
ஓ முருகன், இப்போ இலங்கையில் இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனை.
பெரிய பிரச்சனை வந்து ஒன்று.
ம்.
இலங்கையில் எடை குறைந்த குழந்தைகளின் பிறப்பு வீதம் உயர்வடைந்துள்ளதுடன் வருடாந்தம் பிறந்து ஒரு வயதை அடைவதற்கு முன்னரே சுமார் 2500 குழந்தைகள் உயிரிழப்பதாக சமூக வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் தலைவர் சமூக வைத்திய நிபுணர் கபில ஜெயவர்தன தெரிவித்த. இதுக்கு காரணமும் டென்ஷன், மக்கள் பொருளாதார பிரச்சனை, மற்றது வீட்டு பிரச்சனைகள், என்ன வேலை பிரச்சனைகள்
ம். ம். பிள்ளைகள் பிறந்து இறக்குற விதங்களும் கூடிட்டுது என்ன?
எல்லாம் கூட வாக்குறாங்க.
என்ன?
போட்டுக்கிறான். நோய் நிலைமைக்கான ஆளாகியதன் பின்னர் சிகிச்சைகளை அதில் போட்டிருந்தான். வீதம் குறைகிறதுக்கான காரணங்களும் இதை நான் இப்போ சொன்னால் தான் இதில் போட்டுக்கிடந்த பார்த்து நான் அப்படியெல்லாம் போட்டுருக்கணும்.
ம்.
கவனமாக இருங்கோ, என்ன செய்கிறதுக்கு என்ன பூசாக்கும் பிரச்சனை தான். கடவுளே. திருகோணமலை வீதியில் கோர விபத்து, இருவர் பலி, சுமார் 35 பேர் காயம், வேனும் பஸ்ஸும் மோதப்பட்டிருக்கு நேரு. தெரியும் இங்கே பேர் இருவர் பலி, பஸ் டிரைவர் சரி, வேனில் போன ஒரு அம்மா சரி.
ஆ.
ஆமாம். என்ன 2 வாரங்களுக்குள் குறைவடைய உள்ள தேங்காய் விலை வந்துட்டுது வருது.
ஆ 2 வாரம். ம்.
2 வாரங்களுக்குள் தேங்காய் விலை நிச்சயமாக குறையும் என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தவிசாளர் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
நான் நினைக்கிறேன் இந்த தேங்காய்கள் எல்லாமே நீ
அப்படியே கிடக்குமே.
இல்லை கிடக்கவில்லை, நீ தானே நீ அறுவடைக்கு ரெடியாக போடாது.
ஓ அடே, இது இறக்குமதி இல்லை செய்தது, அதை சொல்றான் அவன். நாட்டில் தற்போது நிலவும் தேங்காய் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக இன்னும் 2 வாரங்களில் 200 மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாகவும், அதன்படி தற்போது 250 ரூபாய் 250 அளவில் உள்ள ஒரு தேங்காயின் விலை எதிர்காலத்தில் ரூபாய் 180 200 வரை குறைய வாய்ப்புள்ளது.
இறக்குமதி. அவ்வளோ அந்த.
இது ஒரு <laughs> இதையும் பார்க்க பரவாயில்ல, நாங்கள் 250 ரூபாய்க்கு வாங்கலாம். இது எங்கண்ட தேங்காய்.
ம்.
இன்று இந்த நிலையில் இறக்குமதி செய்யப்பட உள்ள இந்த 200 மில்லியன் தேங்காய்களை தேங்காய் பால், தேங்காய் பவுடர் மற்றும் குளிரூட்டப்பட்ட தேங்காய் என்று 3 வகைகளில் அடிப்படையில் இறக்குமதி செய்யவும். எடை
இலங்கைக்கு இப்போ என்னப்பா தேங்காய் தட்டுப்பா
அப்போ தேங்காயை கொண்டு இல்லை, இந்த பால் மாவா பவுடர்லாம் கொண்டு போகிறாங்க போல அதுதானே.
அதெல்லாம் கொண்டு வர போகிறாங்க போல. ஆ என்னப்பா இலங்கைக்கு இவ்வளோ ஒரு தேங்காய் தட்டுப்பாடு?
நோய் நோய் பிரச்சனை, நோய் தான் பிரச்சனை.
ஆ
உற்பத்தி குறைஞ்சிருச்சு. எங்களுக்கு வீடு தேங்காய் எல்லாம். பேருந்து கட்டணத்தில் மாற்றமில்லை, பேருந்து உரிமையாளர் சங்கம் தான் கூட்டவே மாட்டோம்.
சொல்லிட்டாங்க, சரி வராது.
டீசல் விலை ஒன்றும் இல்லை.
ம்.
போக்குவரத்து விதிகளை மீறிய 31,905 சாரதிகள் மீது சட்ட நடவடிக்கை. 31,000 போக்குவரத்து விதிகளை மீறி பார். அதிலே கடந்த ஜனவரி மாதம் 11ஆம் தேதி முதல் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஒரு மாசத்துல.
நாடு முழுவதும் 607 போலீஸ் நிலையங்களில் உள்ள போலீசார் குறித்த சோதனை நடவடிக்கையை முன்னெடுக்கப்பட்டனர். இதன்போது மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்திய குற்றத்தின் கீழ் 3876 சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
<laughs>
மேலும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய குற்றத்தில் 190 சாரதிகள் கைது செய்யப்பட்டனர்.
ஏனப்பா குடிச்சிட்டுலாம் ஓடுறீங்களா என்ன?
பாத்தியா என்ன பிரச்சனை? 167 இலங்கையர்களுக்கு பிடியாணை பிறப்பிப்பு.
எங்க
அது அங்கால இலங்கை போதைப் பொருள் கடத்தல்காரர் அப்படி எல்லாம் இருக்கணும் இல்லவங்க. அவையே இங்கேருந்து அங்கே பிடிச்சி அங்கேருந்து இங்கே அனுப்புறதுக்கான வேலை செய்ய போகிறாங்க. விளையாட்டு இருக்கு.
விளையாட்டு இருக்குது, இப்படிலாம் இருக்கு நடத்துகிறாங்களே என்ன? 160 லட்சம் பேருண்டா
165 இலங்கை, 67 இலங்கையர்கள் பார். இலங்கை போதைப்பொருள் கடத்தக்காரர்கள், பாதாள உலக கும்பல் தலைவர்கள் மற்றும் வெளிநாடுகளில் வசிக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
முருகன். இப்போ இப்படிலாம் இருக்கிறாங்க சரியா?
ம் ம்
பயமால இருக்குது. இவங்கள பெரிய கதைச்சா என்ன சேர்த்து விட்டுருவான்.
அதுதான்
ஆ இருங்க, அங்கே போய் இல்லைங்க மாமா வாரம் போய். ம்.
கவனமாக இருக்கும். இங்கால விளையாட்டுச் செய்திகள் வந்துட்டு குருந்தூர் அணியின் சீருடை அறிமுகம். குருந்தூர் அணி என்று வச்சுக்கிறான்டா புது குடிப்புக்காரன். குருந்தூர் மேலே தெரியும் தானே பிரச்சனை.
<laughs> ஓ.
இங்கால கோலாகலமாக ஆரம்பமாகிறது முல்லை பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டி.
ம்.
இங்கால எல்லாமே ஆட்டத்தின் ஒரு பகுதி தான். காயங்காரணமாக வெளியேறிய சிவம் துபே, இறக்கப்பட்ட ஹர்ஷித் ராணா, அதிருப்தி வெளியிட்ட ஜோஸ் பட்லர்.
ம்.
இல்லை அவனுக்கு காயமண்டா நேரம். மக்களால் கட்டியெழுப்பப்பட்ட தேசிய மக்கள் சக்தி அரசை வீழ்த்தும் நோக்கில் ஒன்றிணையும் எதிர்க்கட்சிகள்.
சொன்னவர் அதை நேற்று ஏதோ ஒரு கூட்டத்தை சொன்னவர்.
மக்கள் துணையுடன் வெல்வோம் என்கிறார் பிமல் ரத்நாயக்க.
<laughs> மக்கள் எங்களோட இருக்கிறாங்க தம்பி என்று சொல்றார்.
மக்கள் நம்முடையடா ஒன்றும் செய்யலான்னு சொல்றாங்க. ஜனாதிபதி அனுரவின் இரட்டை நிலைப்பாடு.
ம்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில்.
ம்.
அவைக்கெல்லாம் அப்படிதான் தெரியும். என்ன ரெட்டை மாதிரி ஒற்றை மாதிரி கால் இல்லாம எல்லாம் தெரியும்.
<laughs>
என்ன செய்ய அதே அந்த எல்லாரும் மனிதர்கள் இல்லாமல் அப்படித்தான். என்ன தாங்கள் இருக்க நடந்த குற்றங்கள் உண்டே எல்லாம் மறந்து போடுறது. என்ன தாங்கள் செய்த எல்லாத்தையும் மறந்துடுறது.
ம்.
தாங்கள் செய்த முழு குழப்படிகளை மறந்துட்டு இப்போ மற்றவனை குழப்படிக்கணுன்றது இது என்ன?
தெரிகிறது எப்படி விளையாடு
இது ஒரு கெட்டித்தனம் தான் இல்லையே. கிளிநொச்சி போலீஸ் நிலையம் முன்பாக வாகன விபத்து. போலீஸ் நிலையம் முன்பாக இருக்கு.
முன்னாலே.
இருவர் காயம். யாழிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த கார் ஒன்று கிளிநொச்சி போலீஸ் நிலையம் முன்பாக 2 மோட்டார் சைக்கிளுடன் 2 மோட்டார் திறத்துப்பட்டு போகிறாங்களோ.
ம் ம்.
நேற்றிரவு 7 மணி அளவில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றது. உங்கள் பக்கத்தில் உள்ள டொங்கு டொங்கு எல்லாம் கேட்குது.
அப்படிதான் கேட்கும்.
மெதிகிரிய யாழ்ப்பாணம்டா பக்கத்தில் பக்கத்தில் வீடு என்ன?
கிட்ட கிட்ட தான் இருக்கும்.
ஓ, மெதிகிரிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கைது.
ம்.
பொறுப்பதிகாரி கைதாமா? மெதிகிரிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பெண் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ள.
உள்ளுக்குள்ள வாசிக்கலாம் விஷயம் தெரியுது. சும்மா எல்லாம் பிடிக்கிறாங்களே, சும்மா சும்மா பிடிக்க மாட்டாங்க.
அதுதானே போலீஸ் தெரியல என்ன பிடிக்க மாட்டான். சிறுவர் மற்றும் மகளிர் பணியத்துக்கு கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணையை தொடர்ந்து போலீஸ் நிலைய பொறுப்பு இதெல்லாம் எல்லாமே இந்த பிரச்சனை எல்லாம் என்ன ஒன்றும் செய்தார்.
பொறுப்பதிகாரிக்கு இந்த நிலைமை.
வெளியாகியது முரட்டுவர் பலநோக்கு கூட்டுறவு சங்க தேர்தல் முடிவுகள். ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளே, தேசிய மக்கள் சக்தி வெளியே. ஐக்கிய மக்கள் சக்தியில கூட எடுத்துட்டாங்க தெரியுமா? 51 வாக்குகளாம், இவைக்கு 46 வாக்குகளாம்.
ஆ.
அது என்ன உதவி? அதான் குஸ்போதைப் பொருளுடன் இருவர் அதிரடி கைது. எத்தனை குஸ்போதை? அச்சோ, இருவர் கட்டுநாயக சர்வதேச விமானத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
என்னது குசுலு?
குஸ் போதைப் பொருள் அன்றைக்கு படிச்ச நாங்களே இல்லையே, போதைப் பொருளுக்கு ஒரு புது பேர், எந்த பேரோட சொல்லவும் வெக்கமாக கிடக்குது.
ம். <laughs> விஸ்குசனு.
இது என்ன கதை?
ம். பஸ் குசனு.
மக்கள் நினைப்பினம் இது என்ன முருகன் கதை இல்லையே.
ம்.
செய்தி முடிஞ்சுடாப்பா கெதியா?
முடிஞ்சுதா? இல்லை ஞாயிற்றுக்கிழமை.
ஓ மண்ணு ஞாயிற்றுக்கிழமை அவன் சங்கநாதத்துக்கான கணக்கை போடுறது.
ம்.
அப்போ அதாவது இதில் செய்திகள் முடிவந்தது. நாங்கள் அப்போ இத்துடன் நாங்கள் நிறைவு பெற்றுட்டது. இத்துடன் விடைபெறுவோம். என்ன ஆசிரியர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.